நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஐநூறு ரூபாய் நோட்டுகள் பற்றி மிக முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் முப்பதாம் தேதியுடன் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை ஏடிஎம்களில் நிறுத்தப் போவதாகவும் அதன் பிறகு ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது எனவும் வாட்ஸ்அப்பில் மீண்டும் தகவல் பரவி வருகிறது. இதனை மத்திய அரசின் தகவல் சரிபார்ப்பகம் மறுத்துள்ளது. ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ரத்து தொடர்பாக ஆர்பிஐ எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை எனவும் நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளின் புழக்கத்தை அதிகரிக்கவே அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படின்ற தகவல் ஒன்று பரவி வந்துச்சு. இந்நிலையில் பிஐபி ஃபேக்ட் செக், அதாவது மத்திய அரசுடைய தகவல் சரிபார்ப்பகம் வந்து இதை மறுத்திருக்காங்க. ஐநூறு ரூபாய் நோட்டுகள் எப்பயும் போல செல்லும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளுடைய புழக்கம் இனி அதிகப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கிறதாக தெளிவுபடுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.